வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. நடிகர் திலகம் சிவாஜி அவர்களின் திரையரங்கான சாந்தி திரையரங்க ஸ்கிரீனை காண்பித்து அந்த ஸ்கிரீனில் டைட்டில் ஓடுவதாக காட்டப்பட்ட திரைப்படம் நீலவானம். அந்த டைட்டில் வரும் முன்பு சிவாஜியின் புதிய வரவை பாடலான சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து பாடல் ஒலிக்கும். சாந்தி திரையரங்கில் டிக்கெட் கிழிக்கும் தியேட்டர் ஊழியராக சிவாஜி கணேசன் நடித்திருப்பார். நீச்சல் குளத்திலேயே முழு பாடலும் எடுக்கப்பட்ட நடிகர் திலகத்தின் திரைப்படமும் நீலவானம் ஆகும். இது படத்தின் முதல் பாடல். சாந்தி தியேட்டருக்கு தேவிகாவுடன் படம் பார்க்க வருவார் சிவாஜி. அப்போது திரையரங்கில் ஒலித்துக் கொண்டிருக்கும் பாடல் பார்த்த ஞாபகம் இல்லையோ. மிக வித்தியாசமான நடன அசைவுகளுடன் அழகாக எடுத்த பாடல் ஓ லிட்டில் பிளவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் வெளிவந்த சிவாஜியின் எல்லா ஐந்து படங்களிலும் தேவிகா நடித்திருப்பார். பழனி, அன்புக்கரங்கள், சாந்தி, திருவிளையாடல், நீலவானம். நீலவானம் தேவிகாவுக்கு மிக நல்ல பெயரை வாங்கி கொடுத்தது. நீலவானம் திரைப்படம் தேவிகா உச்ச நிலையில் கடைசி ஜோடி படமானது ஆச்சரியமாக இருக்கின்றது. நீண்ட வருடம் கழித்து சத்தியம் படத்தில் ஜோடியாக நடித்திருப்பார். ராஜஸ்ரீயை லவ் பண்ணும் போது ஒரு ஹேர் ஸ்டைலும், தேவிகாவை திருமணம் செய்த பின்பு வேறொரு ஹேர் ஸ்டைலும், தேவிகா இறந்த பின்பு பழைய ஹேர் ஸ்டைலுமாக கலக்கியிருப்பார் நடிகர் திலகம். சிவாஜி அவர்கள் நடிப்பதில் இமேஜ் பார்க்காதவர். தன் உருவத்தை வைத்து எழுதப்பட்ட வரியையும் இமேஜ் பார்க்காமல் தான் நடித்திருப்பார் இந்த பட பாடலில். உதாரணம், உனக்கும் எனக்கும் உருவ பொருத்தமே ஓ லிட்டில் பிளவர் பாடலில் இந்த வரிகள் இருக்கும். இயக்குனர் சிகரன் முதன்முறையாக நடிகர் திலகத்துடன் இணைந்த படம். மாதவன் இயக்கத்தில் பாலச்சந்தர் கதைவசனம் எழுதினார். கேன்சர் எனப்படும் புற்றுநோய் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணின் வாழ்வை அடிப்படையாக வைத்து ஒரு இயல்பான கதை கே பாலச்சந்தர் எழுதியிருக்க அதை தெளிவாக கையாண்டிருந்தார் மாதவன். நடிகர் திலகத்தை பொறுத்தவரை அனாயாசமாக செய்த படங்களில் ஒன்று நீலவானம். எப்போதும் அவரது படங்களில் அவருடைய வேடங்கள் பலதரப்பட்ட உணர்வுகளை பிரதிபலிக்கும் விதமாக அமைந்திருக்கும். இந்த படத்திலும் அப்படியே. நடிகர் திலகத்தின் பாத்திர படைப்பு கவலையற்ற மகிழ்ச்சியாக ஆரம்பிக்கும் அவரது பாத்திரம் பிறகு நன்றி, தியாகம், குற்ற உணர்வு, கோபம், நேசம், தவிப்பு, துடிப்பு, இயலாமை, முனைப்பு, ஏமாற்றம் என பல உணர்வுகளில் பயணித்து இறுதியில் சோகம் மற்றும் விரக்தியில் முடியும். இவை அனைத்தையும் கலந்து கொடுத்திருப்பார் சிவாஜி அவர்கள். காரில் லிப்ட் கேட்டு போய்விட்டு தியேட்டரில் டிக்கெட் கிழிக்கும் போது ராஜஸ்ரீயிடம் மாட்டிக்கொண்டு அசடு ஒளிவது, ராஜஸ்ரீயின் கார் என்று நினைத்து தேவிகாவின் காரை நிறுத்திவிட்டு பிறகு அந்த காரிலும் பயணம் செய்யும் போது வெகுளியாக பேசும் தேவிகாவிடம் தானும் வெகுளியாக பேசுவது, தன் ஒண்டு குடித்தன போர்ஷனுக்கு வரும் தேவிகா உடைந்து போன சேரில் உட்கார்ந்து விடாமல் இருக்க அவர் காட்டும் முகபாவங்கள், தேவிகாவின் பிறந்தநாள் விழாவில் நகையை திருடியதாக குற்றம் சாட்டப்பட்டு அணிந்திருக்கும் கோட்டை கலட்ட வெறும் உடலோடு நிற்கும் அவரை அனைவரும் கேலி செய்து சிரிக்க அவமானம் தாங்காமல் கூனி குறுகி வெளியேறுவது, செய்த தவறுக்கு பரிகாரமாக தேவிகாவின் மில்லில் வேலை போட்டுக் கொடுக்க அதை ராஜஸ்ரீயிடம் வந்து ஸ்டைலாக சொல்வது, என்னை கல்யாணம் செய்து கொள்ளுங்கள் என்று கேட்கும் தேவிகாவை பார்த்து பதில் சொல்ல முடியாமல் பரிதவித்து நிற்க, அந்த நேரம் அங்கு வரும் சகசரநாமத்தை பார்த்துவிட்டு தன்னை தவறாக புரிந்து கொண்டு விட்டாரோ என்று அவர் காட்டும் பதை விதைப்பு, தன் மகளுக்கு வாழ்வு தரச் சொல்லி யாசகம் கேட்கும் சகசரநாமத்திடம் மறுத்து பேச முடியாமல் தவிப்பது, பணத்துக்காக விலை போய் விட்டதாக குற்றம் சாட்டும் ராஜஸ்ரீயிடம் உண்மையை சொல்ல முடியாமல் துடிப்பது, கல்யாணத்துக்கு பிறகு தன்னை பழிவாங்குவதற்காக கடிதங்களையும் போட்டோக்களையும் ராஜஸ்ரீ அனுப்ப அதை பார்க்கும் தேவிகாவிடம் சென்று முழுங்கி சமாளிப்பது, தான் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று ஆசை ஆசையாய் சொல்லும் மனைவியிடம் அவள் கொஞ்ச நாட்கள் தான் உயிரோடு இருக்கப் போகிறாள் என்பதை சொல்ல முடியாமல் மருகுவது, அவளுடைய வயிற்று வலிக்கு காரணம் கர்ப்பம் என்று பொய் சொல்ல அப்போது கல்யாணத்துக்கு முன்பும் வலி வந்ததே என்று கேட்கும் தேவிகாவிடம் சமாதானம் சொல்வது, குழந்தைக்கு பேர் வைக்க வேண்டும் என்று சொல்லும் தேவிகாவிடம் விளையாட்டாக பேர்கள் சொல்லிவிட்டு அந்த பேச்சை ரெக்கார்ட் செய்து வைத்து பிறகு போட்டு காட்டி கிண்டல் செய்வது, எப்போதும் மனக்கவலையில் மூழ்கியிருக்கும் தன்னிடம் விஷயம் தெரியாமல் விஷம் கக்கும் ராஜஸ்ரீயிடம் கோபத்தை வெளிக்காட்ட முடியாமல் துடிப்பது, வாய் தவறி பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா என்று தேவிகாவிடம் பாடிவிட்டு சற்றென்று உண்மை உரைக்க கலங்குவது, சர்வதேச டாக்டர்கள் மாநாட்டில் கலந்து கொள்ளும் டாக்டர்கள் தேவிகாவின் நோய் குணப்படுத்த முடியாத ஒன்று என்று கைவிரிக்க தன் மனைவிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டும் என்று மன்றாடுவது, டெல்லி சென்று திரும்பி வரும் தன்னை எதிர்கொண்டு என்கிட்ட இருந்து இந்த உண்மையை ஏன் மறைச்சிங்க என்று தேவிகா கேட்க, தன் பழைய காதலை பற்றி கேட்கிறாள் என்பது தெரியாமல் நீ கூடிய சீக்கிரம் சாக போறேங்கிற உண்மையை உன்கிட்டயே நான் எப்படிமா சொல்லுவேன் என்று போட்டு உடைக்க, இப்படி வேறு ஒன்று இருக்கா என்று தேவிகா கேட்க, அப்போதுதான் அவசரப்பட்டு உண்மையை சொல்லிவிட்டோமே என்று துடித்து போவது, ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒத்துக்கொள்ள வைக்க மனைவிடம் முன்பு அவள் சொன்ன டெய்லி பீச்சுக்கு போகலாம், சினிமாக்கு போகலாம், நிறைய கடலை உருண்டை சாப்பிடலாம் என்று சொல்லி சிரிக்க முயன்று முடியாமல் உடைந்து போய் அழுவது, தேவிகா எல்லோரும் சேர்ந்து போட்டோ எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்ல வரமறுக்கும் சகசரநாமத்திடம் எனக்கு மட்டும் வருத்தம் இல்லை, சோகம் இல்லை, சந்தோஷமா இருக்கு என்று கோபமாக கத்திவிட்டு ஒரு முறைப்போடு வாங்க என்று சொல்லிவிட்டு போவது. இப்படி படம் முழுக்க நடிகர் திலகம் பிச்சு உதற நமக்கு சரியான நடிப்பு விருந்து. தேவிகாவின் நடிப்புலக வாழ்க்கையிலே மிகச்சிறந்த படம் நீலவானம் என்றால் அது மிகையாகாது. ஒரு வெகுளியான அனைவரையும் நம்பும் பெண்ணாக, நோய் பாதிக்கப்பட்டு ஆனால் அதை பற்றி தெரியாதவராக, டாக்டர் என்றால் பயந்து நடுங்குபவராக, பக்கத்து வீடு தோழி தம்பட்டம் அடித்துக் கொள்வதை வந்து அப்பாவிடமும் கணவனிடமும் சொல்லி குறைப்பட்டுக் கொள்வதாகட்டும், அவ கல்யாணத்துல கை கழுவுற தண்ணியில கூட ஏலக்காய் போட்டிருந்தாங்களாம், தன் உரையில் பாம்பு எப்போதாவது வரும் என்று சிவாஜி சொன்னவுடன் பயந்து கொண்டே அப்படி இப்படி பார்த்து கொண்டு பேசுவதிலும் சரி, வலி பொறுக்க முடியாமல் துடிப்பதில் ஆகட்டும், அதை குழந்தை உதைப்பதால் ஏற்படும் வலி என்று சொல்லி சிரிப்பதில் ஆகட்டும், தன் கணவன் தனக்கு பிடித்த முறையில் தலை சீவ வேண்டும் என்று ஹேர் ஸ்டைலை மாற்றி அமைப்பது, பிறகுதான் இறந்து போகப் போகிறோம் என்று தெரிந்தவுடன் கல்யாணத்துக்கு முன்பு இருந்த அந்த பழைய ஸ்டைலை மீண்டும் அமைப்பது, கொடைக்கானலில் கணவனோடு வருங்காலத்தை பற்றி ஏராளமான கனவுகளுடன் ஆடிப்பாடி மகிழ்வது, தன்னை கேட்காமல் ராஜஸ்ரீயை ஏன் வேலைக்கு சேர்த்தாய் என்று கோபப்படும் கணவனை பார்த்து பயந்து போய் அழுவது, தன் கணவன் கல்யாணத்துக்கு முன்பு காதலித்திருப்பாள் என்ற சந்தேகத்தை மன வருத்தத்தோடு ராஜஸ்ரீயிடம் பேசுவது, ஆறுல சாகலாம் அரியா வயசு, நூறுல சாகலாம் அனுபவிச்ச வயசு, ஆனா பதினாறுல மட்டும் சாகக்கூடாது, அது ரொம்ப கொடுமையான விஷயங்க என்று கதறுவது, தன்னுடைய நோய் பற்றி உண்மை தெரிந்தவுடன் அவரிடம் வரும் ஒரு விரக்தி கலந்த முதிர்ச்சி என பல்முக பரிணாமம் காட்டியிருப்பார். தன்னுடைய படங்களை பற்றி கமெண்ட் செய்த நடிகர் திலகத்தின் கருத்து இந்த படத்தை பற்றி கூறியது என்னவென்றால், திருமதி தேவிகாவின் மிகச்சிறந்த நடிப்பை இதில் காணலாம் என்று நடிகர் திலகம் குறிப்பிட்டிருப்பார். வசிஷ்டரே பிரம்மரிஷி பட்டம் கொடுத்து விட்டார் என்னும் போது அதற்கு மேல் சிறப்பாக நாம் என்ன சொல்லிவிடப் போகிறோம். நடிகர் திலகத்தோடு இந்த படத்தில் நடித்த ராஜஸ்ரீ தன் பங்கை சரியாக செய்திருப்பார். சகசரநாமத்துக்கு ஏற்ற பாத்திரம். படத்தில் ராஜஸ்ரீயின் தந்தையாக வி பி ராமசாமியும் மாமனாக நாகேஷும் இருந்தாலும் இந்த கதைக்கு சற்று மொட்டாத காமெடி அவர்களுடையது. சீரியஸான கதைக்கு ஒரு அவுட்லெட் என்ற முறையில் செய்திருப்பார்களோ என்று தோன்றும். இருந்தாலும் கே பாலச்சந்தரிடம் இருந்து இப்படி ஒரு அபத்தத்தை எதிர்பார்க்கவில்லை என்றே சொல்ல வேண்டும். மற்றபடி அவருடைய வசனங்கள் வெகு இயல்பாக இருக்கும். தன் மகளுக்கு வாழ்வளிக்க சொல்லி சிவாஜியிடம் சகசரநாமம் பேசும் காட்சிகள் கூட மெலோ டிராமாவாக செய்யாமல் இயல்பாக இருக்கும். அதுபோல அந்த கால படங்களில் வரும் டாக்டர்கள் போல இல்லாமல் யதார்த்தமாக நோய் பற்றி பேசுபவர்களாக அமைத்திருப்பார்கள். ஒரே ஒரு காட்சியில் மட்டும் ரொம்ப வலி அதிகமான நோவால்ஜின் கொடுங்க என்று டாக்டர் சொல்லும்போது அந்த காலத்திலேயே திரையரங்கில் பயங்கர சிரிப்பொலி கேட்கும். ஒளிப்பதிவு கர்ணன். அவரின் பிற்காலத்தில் அவர் செய்த ஆங்கிள், அதாவது கோணம், சேட்டைகள் எதுவும் இல்லாமல் இயல்பாக இருக்கும். மெல்லிசை மன்னர்கள் பிரிந்த பிறகு முதன் முதலாக எம் எஸ் விஸ்வநாதன் தனியாக இசையமைத்த நடிகர் திலகத்தின் படம். இன்னும் சொல்லப்போனால் இதுதான் முதல் படமோ என்று ஒரு சந்தேகம். அந்த பிரிவு தன்னை பாதிக்கவில்லை என்பதை மெல்லிசை மன்னர் உணர்த்தி இருப்பார். நீலவானம் திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடல்கள்: ஓ லட்சுமி ஓ மாலா, நீச்சல் குளத்தில் ராஜஸ்ரீ பாடும் பாடல், பாடியவர் L R Eswari. O little flower. நடிகர் திலகத்துக்கு இந்த படத்தில் இந்த ஒரே ஒரு பாடல்தான். அவருடைய ஸ்டைல் நடை பற்றி கேட்க வேண்டுமா? சரணத்தில் உனக்கும் எனக்கும் உருவம் பொருத்தமே என்று செல்ஃப் மேக்கிங்கும் உண்டு. ஓகோகோ ஓடும் எண்ணங்களை கொடைக்கானலில் வைத்து எடுத்திருப்பார்கள். தேவிகா தன் ஆசையெல்லாம் பாடலாக பாட உள்ளுக்குள் நடிகர் திலகம் மருகும் காட்சி. பாடலின் போது ரவுண்ட் ஹேட், கூலிங் கிளாஸ் சகிதம் நடிகர் திலகம் நிற்க திரையரங்கில் கைதட்டல் பிளஸ் விசில் பறக்கும். மங்களமங்கையும் மாப்பிள்ளையும் வந்து பாடல், வளைகாப்பு பாடல், Susheela plus L R Eswari. தாமரை கோயிலில் பிள்ளை வளர்ந்தான் மல்லிகை செண்டாக என்று கண்ணதாசனின் தமிழ் விளையாடலை இதில் கேட்கலாம்.
சொல்லடா வாய் திறந்து அம்மா என்று சுசீலாவின் மிகச்சிறந்த பாடல்களில் ஒன்று. சூழ்நிலைக்கு தகுந்தாற் போன்று கண்ணதாசன் எழுதிய வரிகள். மலரில்லாத தோட்டமா, கனி இல்லாத வாழையா, மகனில்லாத அன்னையா, மகனே நீ இல்லையா என்ற வரிகளின் போது சுசீலாவும் தேவிகாவும் கிளப்பி இருப்பார்கள். இவை அனைத்தும் இருந்தும் நூறு நாட்கள் என்ற வெற்றி கோட்டை இந்த படம் தொட முடியாமல் போனது வருத்தமே. நம் மனதுக்கு மிகவும் நெருக்கமான ஆனால் நூறு நாட்கள் என்ற இலக்கை எட்ட முடியாமல் போன படங்களில் ஆண்டவன் கட்டளைக்கு அடுத்தபடியாக நீலவானம் இடம் பிடிக்கும். படத்தின் மைய இலையே சோகம் என்பதால் மக்களுக்கு அதை ஏற்பதில் ஒரு தயக்கம் இருந்ததா, இல்லை திருவிளையாடல் என்ற இதிகாச காவியம் தமிழகமெங்கும் ஏற்படுத்திக் கொண்டிருந்த தாக்கத்தால் இந்த படம் பாதிக்கப்பட்டதா என்று தெரியவில்லை. திருவிளையாடல் வெளியாகி நூத்தி முப்பத்தி இரண்டு நாட்களை வெற்றிகரமாக கடந்து ஓடிக்கொண்டிருந்த போதுதான் அடுத்த படமாக நீலவானம் வெளியானது. எப்படி இருந்தாலும் நடிகர் திலகத்துக்காகவும் தேவிகாவுக்கும் வேண்டியே பார்க்க வேண்டிய படம் நீலவானம்.